குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மக்களுக்கு ஷாக் கொடுத்த தமிழக மின்வாரியம். தமிழக மின்வாரியம் கடும் நிதி நெருக்கடியில் இருப்பதால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பரில் முப்பது சதவீதத்திற்கு மேல் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. அடுத்து வரும் நான்கு ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் ஜூலை ஒன்று முதல் மின்கட்டணம் உயர்த்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி கடந்த ஆண்டு ஜூலை முதல் இரண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் மின்கட்டணம் உயர்ந்தது. நடப்பு நிதியாண்டுக்கான மின்கட்டணம் நான்கு புள்ளி எட்டு மூன்று சதவீதம் வரை உயர்த்தி மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது. வீட்டு பயன்பாடு, கைத்தறி, கிராம பஞ்சாயத்துகளில் உள்ள குடிசைகள், அபார்ட்மெண்ட்டுகள், வழிபாட்டு தலங்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், ஐடி நிறுவனங்களுக்கான மின்கட்டணம் உயர்ந்துள்ளது. அதன்படி நானூறு யூனிட் வரையிலான மின்கட்டணம் நான்கு ரூபாய் அறுபது காசிலிருந்து நான்கு ரூபாய் எண்பது காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. நானூற்று ஒன்று முதல் ஐநூறு யூனிட் வரை ஆறு ரூபாய் பதினைந்து காசிலிருந்து ஆறு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளாகவும், ஐநூற்று ஒன்று முதல் அறுநூறு யூனிட் வரை எட்டு ரூபாய் பதினைந்து காசிலிருந்து எட்டு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளாகவும் உயர்ந்துள்ளது. அறுநூற்று ஒன்று முதல் எண்ணூறு யூனிட் வரையிலான கட்டணம் ஒன்பது ரூபாய் இருபது காசிலிருந்து ஒன்பது ரூபாய் அறுபத்தைந்து காசுகளாகவும், எண்ணூற்று ஒன்று முதல் ஆயிரம் யூனிட் வரை பத்து ரூபாய் இருபது காசிலிருந்து பத்து ரூபாய் எழுபது காசுகளாகவும், ஆயிரம் யூனிட்டுக்கு மேல் இனி பதினோரு ரூபாய் எண்பது காசுகளாகவும் வசூலிக்கப்படும். இந்த மின்கட்டண உயர்வு ஜூலை ஒன்று முதல் அமல்படுத்தப்படுகிறது.
மக்களை வாட்டி வதைப்பதே திமுக அரசின் வாடிக்கை. மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ள திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடியட்டும் என காத்திருந்து தமிழக மக்களுக்கு பேரதிர்ச்சியை பரிசளித்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின். மக்களின் வயிற்றில் அடிப்பதில் என்ன இன்பமோ இந்த விடிய அரசுக்கு. சொன்னதையும் செய்வேன், சொல்லாததையும் செய்வேன் என்று மேடைதோறும் வாய்க்கிழிய பேசிய ஸ்டாலின் மாதம் ஒருமுறை மின் கட்டணம் உள்ளிட்ட சொன்ன வாக்குறுதி எதையும் செய்த பாடில்லை. சொல்லாத மின் கட்டண உயர்வை மட்டும் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் நிர்வாக திறமையின்மையின் சுமையை மக்கள் தலைகளில் திணிப்பது அநியாயம். மக்களை வாட்டி வதைப்பதே திமுக அரசின் வாடிக்கையாகிவிட்டது. மின்சாரத்தை தடையின்றி வழங்கும் அடிப்படை திறனின்றி மின் கட்டணத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் உயர்த்தும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். மக்களை பெரும் சுமைக்கு ஆளாக்கும் மின் கட்டண உயர்வை உடனடியாக திரும்ப பெற முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என பழனிசாமி கூறியுள்ளார்.
சர்ச்சையான சண்டாளர் முடிவு கட்டிய அரசு. நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகன் சமீபத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியை விமர்சித்து பாடல் பாடினார். இது தொடர்பாக சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தென்காசியில் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்தவரை திருச்சி போலீசார் கைது செய்தனர். பின்னர் சாட்டை துரைமுருகன் கோர்ட்டால் விடுவிக்கப்பட்டார். இது தொடர்பாக பேட்டியளித்த சீமான், சண்டாளர் என்ற சொல்லை நாங்கள் பயன்படுத்தவில்லை என்றும் அதிமுக பிரச்சார பாடலில் இருக்கிறது, கந்தசஷ்டி கவசத்திலும் வருவதாகவும் கூறியிருந்தார். தமிழக அரசியல் வட்டாரத்தில் சண்டாளர் என்ற வார்த்தை விவாத பொருளான நிலையில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் அரசுக்கு பரிந்துரை ஒன்றை அளித்துள்ளது. அதில் தமிழகத்தில் சில பகுதிகளிலும் இந்தியாவிலும் சண்டாளர் என்ற பெயரில் மக்கள் இருக்கின்றனர். தமிழகத்தில் பட்டியல் சாதியினர் அட்டவணையில் இப்பெயர் நாற்பத்தி எட்டாவது இடத்தில் உள்ளது. சமீப காலமாக பிறரை இழிவுபடுத்தும் நோக்கில் இப்பெயர் பொதுவெளியில் சமூக ஊடகங்களில் அழுத்தமாக பேசப்படுவதை காண முடிகிறது. சண்டாளர் என்ற சமூக பெயரை அரசியல் மேடைகளிலோ பிறரை இழிவுபடுத்தும் நோக்கிலோ நகைச்சுவையாகவோ பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றம். மீறி பயன்படுத்துவோர் மீது பட்டியல் சாதியினர் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதின் கீழ் நடவடிக்கை எடுக்கவும் தமிழக அரசுக்கு பரிந்துரைத்துள்ளது.
மதியம் வரை உஷாராயிருங்க, வெளுக்க போகுது கனமழை, திடீரென வந்த அலர்ட். கோவை, நீலகிரி, தென்காசி உட்பட தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில நாட்களாக நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று பனிரெண்டு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் என்று சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அதன்படி நீலகிரி, கோவையில் இன்று நண்பகல் வரை மிக கனமழை கொட்டி தீர்க்கும். திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நண்பகல் வரை கனமழை வெளுத்து வாங்கும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பெரும்பாலான இடங்களில் நாளை மிதமான மழை பெய்யும். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை தொடரும். காற்றின் தாக்கமும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வலுவான தரைக்காற்று வீசக்கூடும். சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். அதிகபட்சமாக முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
நீலகிரி வால்பாறையில் பள்ளிகளுக்கு விடுமுறை. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. விடிய விடிய பெய்த மழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் நீலகிரி மாவட்டத்தில் இன்று ஒருநாள் மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட கலெக்டர் அருணா அறிவித்துள்ளார். அதேபோல் கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. வால்பாறை தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
காவிரியில் நீர்வரத்து அதிகரிப்பு, ஒகேனக்கலில் பரிசல் இயக்க தடை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் மழையால் கர்நாடகாவில் உள்ள அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கபினி அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அணை பாதுகாப்பு கருதி இரண்டு நாட்களுக்கு முன் வினாடிக்கு பதினாறாயிரத்து எழுநூற்று ஐம்பது கன அடி கே ஆர் எஸ் அணையிலிருந்து இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு கன அடி என மொத்தம் வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்து ஏழு கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு வந்தடைந்தது. நீர்வரத்தால் ஒகேனக்கலில் உள்ள மெயின் அருவி, மெயின் ஃபால்ஸ், சினி ஃபால்ஸ், ஐந்தருவி, ஐவர்பானை உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் கர்நாடக அணைகளில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை வினாடிக்கு பத்தொன்பதாயிரம் கன அடியாக அதிகரித்தது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. காவிரி கரையோர மக்கள் இரவு நேரங்களில் கரையை கடப்பதையும் கால்நடைகளை ஆற்றங்கரைக்கு கொண்டு செல்வதையும் தவிர்க்க வேண்டும். தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
திருச்சியில் பயங்கரவாத பயிற்சி திடுக்கிட வைத்த அப்துல் ரஹ்மான், என் ஐ ஏ விசாரணையில் ஷாக். தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தஹ்ரீர் பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்தது தொடர்பாக என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சமீபத்தில் ரெய்டு நடத்தினர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகேயுள்ள சாலியமங்கலத்தைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான் வயது இருபத்தி ஆறு, முஜிபுர் ரஹ்மான் வயது நாற்பத்தி ஆறு ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின்னர் இரண்டு பேரையும் ஐந்து நாள் காவலில் எடுத்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அப்துல் ரஹ்மான் அளித்த வாக்குமூலம் திடுக்கிட வைத்தது. அவர் போலீசில் கூறியது: சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரான ஹமீது உசேன் எங்களுக்கு தலைவனாக செயல்பட்டார். அவர் பி எச் டி முடித்தவர். அண்ணா பல்கலையிலும் சில காலம் பேராசிரியராக வேலை பார்த்தார். அவர் பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்ப்பது தொடர்பாக எனக்கும் முஜிபுர் ரஹ்மானுக்கும் பயிற்சி அளித்தார். முஜிபுர் ரஹ்மான் எங்கள் ஊரில் அரிசி அரவை ஆலை வைத்துள்ளார். அங்கு வரும் முஸ்லிம் இளைஞர்களை மூளைச்சலவை செய்து பயங்கரவாத அமைப்பில் சேர்த்து வந்தோம். தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர்களாக நாங்கள் செயல்பட்டோம். திருச்சியை மையமாக வைத்து ரகசிய கூட்டங்கள் நடத்தினோம். இதற்காக என் உறவினர் ஒருவருக்கு சொந்தமான இடம் ஒன்றை பயன்படுத்தி வந்தோம். எங்களால் மூளைச்சலவை செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு பண உதவி செய்தோம். அவர்களுக்கு பயங்கரவாதம் தொடர்பான புத்தகங்கள் வழங்கினோம். கரூரிலும் ரகசிய பயிற்சி மையம் நடத்தி வந்தோம் என்று அப்துல் ரஹ்மான் சொன்னார். அவர் வாக்குமூலம் அடிப்படையில் மற்றவர்களை கைது செய்யும் பணியில் என் ஐ ஏ களமிறங்கியுள்ளது. அடுத்தடுத்த விசாரணையில் இன்னும் பல உண்மைகள் வெளியாகும் என்று என் ஐ ஏ கருதுகிறது.
கருப்பு பேட்ஜ் அணிந்து போராட்டம், துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் முடிவு. தமிழகத்தில் அரசு துவக்க பள்ளிகளில் பணியாற்றும் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பதவி உயர்வு, ஊதிய விகித முரண்பாடு, பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். இதற்காக பல கட்ட போராட்டங்களையும் ஆசிரியர் சங்கங்கள் முன்னெடுத்து வருகின்றன. இந்நிலையில் துவக்க கல்வி ஆசிரியர்களின் பதவி உயர்வு தொடர்பான முன்னுரிமை விதிகளை மாற்றி தமிழக அரசு இரண்டு மாதங்களுக்கு முன் புதிய அரசாணை பிறப்பித்தது. இந்த அரசாணையை ரத்து செய்ய கோரி ஜூலை இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் சென்னையில் உள்ள டிபிஐ வளாகத்தில் முறையிடப் போவதாக அறிவித்துள்ளனர். மேலும் முப்பத்தி ஓராம் தேதி வரை கருப்பு பேட்ஜ் அணிந்து பணிக்கு செல்லும் போராட்டத்தை நடத்துவது என்றும் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் முடிவு செய்துள்ளனர். திருச்சியில் நடந்த டிட்டோ ஜாக் கூட்டு நடவடிக்கை குழுவின் நிர்வாகிகள் கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
கோப்பா அமெரிக்க கால்பந்து அர்ஜென்டினா சாம்பியன். கோப்பா அமெரிக்கா கால்பந்து தொடரின் நாற்பத்தி எட்டாவது சீசன் அமெரிக்காவில் நடந்தது. இறுதிப் போட்டியில் உலகின் நம்பர் ஒன் அணியும் நடப்பு சாம்பியனுமான அர்ஜென்டினா அணி பன்னிரெண்டாவது இடத்தில் உள்ள கொலம்பியாவை சந்தித்தது. விறுவிறுப்பாக நடந்த இந்த போட்டி ஆட்ட நேர முடிவில் பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் என சமநிலையில் இருந்தது. வெற்றியாளரை முடிவு செய்ய கூடுதலாக முப்பது நிமிடம் ஒதுக்கப்பட்டது. போட்டியின் நூற்று பன்னிரெண்டாவது நிமிடத்தில் அர்ஜென்டினா வீரர் மார்டினஸ் அபாரமாக கோல் அடித்தார். முடிவில் அர்ஜென்டினா அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் ஆனது. கோப்பா அமெரிக்கா கால்பந்து தொடரில் பதினாறு முறை கோப்பை வென்று அதிக கோப்பை வென்ற அணியாக அர்ஜென்டினா உள்ளது. அடுத்த இடத்தில் பதினைந்து கோப்பைகளுடன் உருகுவே அணி உள்ளது. கோப்பை வென்ற அர்ஜென்டினா அணிக்கு ரூபாய் நூற்று முப்பத்து நான்கு கோடி பரிசு தொகையும் கொலம்பியாவுக்கு ரூபாய் ஐம்பத்து ஒன்பது கோடி பரிசு தொகையும் கிடைத்தன.